ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் பிரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபர்ஸ்ட் நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் ஒரு கிராமுக்கு இன்னைக்கு ஒரு ரூபாய் குடி இருக்குங்க ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் குடி இருக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் கூடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தொட விலை எண்பதாயிரத்தி அறுநூறு ஒரு சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் கூடி இருக்கு எயிட்டீன் கேரட் தங்கத்தொட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூற்றி முப்பது ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் கூடி ஒரு சவரன் தங்கத்தொட விலை அறுபத்தி ஓராயிரத்தி நாற்பது ஒரு சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் கூடியிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பது ஒரு கிராமுக்கு இன்னைக்கு ஐம்பது ரூபா குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ஒரு சவரனுக்கு நானூறுரூபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க